யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ எது சம்மந்தப்பட்ட வீடியோனா, TWITTER இல் அதிகமான ஃபாலோவர்ஸ் நம்ம BOLLYWOOD ACTORS யாரெல்லாம் வச்சுருக்காங்க அந்த மாதிரிப்பட்ட ஒரு வீடியோ தாங்க இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பதினஞ்சாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அனுஷ்கா சர்மா. இவங்களோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக ஒன்பது புள்ளி அறுபத்தி நாலு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க. பதினாறாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷாகித் கபூர். இவரோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக ஒன்பது புள்ளி எழுபத்தெட்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ். பதிமூணாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சோனம் கபூர். இவங்களோட ஃபாலோவர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக பத்து மில்லியன் ஃபாலோவர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க. பன்னிரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரண் ஜோஹர். இவரோட ஃபாலோவர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக பத்து புள்ளி ரெண்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கங்க. பதினொன்றாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அலியா பட். இவங்களோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் பத்து புள்ளி மூணு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க. பத்தாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் பச்சன். இவரோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் பத்து புள்ளி அஞ்சு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான். இவரோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக பதிமூணு புள்ளி நாலு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க. எட்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹிருத்திக் ரோஷன். இவரோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக பதினாறு புள்ளி நாலு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஏழாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய் குமார். இவரோட ஃபாலோவர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக பதினாறு புள்ளி அஞ்சு மில்லியன் ஃபாலோவர்ஸ். ஆறாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரியங்கா சோப்ரா. இவங் இவரோட ஃபாலோவர்ஸ் எவ்வளோ எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன். இவங்களோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் பதினேழு புள்ளி ஏழு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமீர் கான். இவரோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி ஒன்று மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. மூணாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சல்மான் கான். இவரோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷாருக் கான். இவரோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி மூணு புள்ளி ஏழு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஒன்றாம் இடத்துல, அதான் TOP இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன். இவரோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை சுமார் இருபத்தஞ்சி புள்ளி நாலு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும்.